Welcome CashoPOS software solutions. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, CashoPOS லேட்டஸ்ட் வெர்ஷன் எப்படி டவுன்லோட் பண்ணுறது, அந்த டவுன்லோட் பண்ண வெர்ஷனை நம்ம பிசிக்கு எப்படி உள்ளே கொண்டுட்டு வர்றது, ஸோ இந்த ரெண்டையும் பார்க்க போகிறோம். இந்த CashoPOS download பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து CashoPOS YouTube channel போயிட்டு CashoPOS YouTube channel பார்த்தீங்கன்னா இதான் CashoPOS YouTube channel. CashoPOS YouTube dot com at CashoPOS. இது வந்து CashoPOS YouTube channel. இதில் ஏதாவது ஒரு வீடியோவை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த வீடியோக்குள்ளே போங்க. அந்த வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த வீடியோக்குள்ளே போனீங்கன்னா அந்த வீடியோவில் எனி வீடியோ, ஸோ உங்களுக்கு ஒரு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டவுன்லோட் லிங்க் இருக்கும். ஸோ இந்த டவுன்லோட லிங்கை கிளிக் பண்ணிவிட்டு வாங்க. அந்த டவுன்லோட் லிங்க் வந்து இன்னொரு பேஜுக்கு கூகுள் டிரைவுக்கு ரீடைரக்ட் பண்ணும். ஸோ அந்த ரீடைரக்ட் பேஜ் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. ஸோ இங்கே போயிட்டு எகைன் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணுங்கள். ஸோ டவுன்லோட் வந்து ஓப்பன் ஆகும். இங்கே வந்து கண்ட்ரி டவுன்லோட் எனி எனிவே அப்படின்னு கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்களோட பிசியில் ஆன்டி வைரஸ் ஏதாவது ரன் ஆச்சு அப்படின்னு சொன்னால் அந்த ஆன்டி வைரஸை ஸ்டாப் பண்ணிவிட்டு டவுன்லோட் பண்ணுங்கள். இல்லைன்னா ஆன்டி வைரஸ் வந்து இந்த சாஃப்ட்வேர் வந்து கில் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ஆன்டி வைரஸ் ஸ்டாப் பண்ணிவிட்டு டவுன்லோட் பண்ணுங்கள். டவுன்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆன்டி வைரஸ் ரன் பண்ணிக்கோங்க. ஸோ டவுன்லோட் பண்ண சாஃப்ட்வேர் இப்போ எங்கே இருக்குது அப்படின்னா, ஸோ இப்போ இதில் இருக்குது CashoPOS ஐஎன்எஸ். ஸோ இந்த ஃபோல்டர் தான் நான் டவுன்லோட் பண்ண ஃபோல்டர். ஸோ இந்த இந்த ஃபோல்டருக்குள்ளே இருக்கிற அப்ளிகேஷன் CashoPOS, CashoPay, இந்த ரெண்டு அப்ளிகேஷன் தான் வந்து இப்போ டவுன்லோட் பண்ண ஃபைலுக்குள்ளே இருக்கிற அப்ளிகேஷன். ஸோ இந்த ரெண்டு அப்ளிகேஷனையும் காப்பி பண்ணி நம்ம ஏற்கனவே இன் எதில் இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா டி கோலனில் CashoPOS ஐஎன்எஸ் அப்படிங்கிறதுக்குள்ள ஸோ இந்த இடத்துல இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த இடத்துல வந்து நீங்கள் நீங்கள் அதை பேஸ்ட் பண்ணிடுங்க. டவுன்லோட் பண்ணோம் இல்லைங்களா? ஸோ அதை வந்து இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணணும். இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணும்போது ரீப்ளேஸாக கேட்கும். ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஓல்டு வெர்ஷன் கேசோ பே பேயையும் கேசோ பிஓஎஸ்ஸையும் ஒரு சேஃப் எடுத்து வச்சுட்டு ரீப்ளேஸ் பண்ணிவிடுங்க. That's it. இவ்வளோதான் வந்து சாஃப்ட்வேர் வந்து அப்கிரேட் பண்ணுறது. சாஃப்ட் சாஃப்ட்வேர் அப்கிரேட் பண்ணுறதும் நீங்கள் எப்பவும் போல் ஆஸ் யூஸ்வல் யூஸ் பண்ணலாம். வேறு எந்த எந்த ஒரு இன்ஸ்டாலேஷன் எந்த ஒரு ரீஸ்டார்ட்டும் தேவைப்படாது. நீங்கள் எவ்ரி டைம் வந்து ரீஇன்ஸ்டால் பண்ணாதீங்க. ரீஇன்ஸ்டால் பண்ணால் டேட்டா லாஸ் வரும். ஸோ ரீஇன்ஸ்டால் எவ்ரி டைம் பண்ணவே பண்ணாதீங்க. ஒரு டைம் பண்ணுங்கள். எப்போதுமே வந்து அப்கிரேட் இந்த மெத்தடில் பண்ணுங்கள். அவ்வளோதான். சிம்பிள் அப் அப்டேட் அப்டேட் ஆகிடும் உங்கள் system. Thank you so much. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.